ஒட்டுமொத்த இந்திய தேசமே கொண்டாடும் ஒரு மாபெரும் புரட்சி கவிஞன். செல்வ சீமானாக பிறந்து வறுமை வருட வாழ்ந்து தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றியமைத்த பேரறிஞன். இறுக்கிய பாகையும் முறுக்கிய மீசையும் முறைத்த பார்வையும் இன்றளவும் நெஞ்சை விட்டு நீங்காது தனக்கென தனித்துவம் தரித்து நினைவில் வாழும் அற்புத மனிதன். ஆங்கிலேய சாம்ராஜ்யத்திற்கு தன் எழுத்தால் சவால் விட்ட மரத்தமிழன். இன்றளவும் இந்திய சுதந்திர போராட்டக் கதையை இவரை குறிப்பிடாமல் எழுதிவிட முடியாதபடி வாழ்ந்த மாமனிதன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று துவண்டு கிடந்த சுதந்திர வேட்கையை அனல் பறக்கச் செய்த இணையில்லா போராளி. எண்ணற்ற தடங்கல்கள் வந்தாலும் தகர்த்து தடம் பதித்த சுதந்திர போராட்ட வீரன். தமிழன்னை தவ புதல்வன், அன்னை பராசக்தியின் செல்லப்பிள்ளை, அஞ்சா நெஞ்சன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி.